நண்பர்கள் வணக்கம். இன்னும் எடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான இரண்டு மாடலோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். இரண்டு மாடலுமே ரொம்ப ரொம்ப குறைவான விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாடலோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் முதலாவதாக பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்எஃப் மாடுங்க. காரி சட்டையில் நல்ல முகலட்சணமான மாடு, நல்ல கலர் பேட்சில் இருக்கக்கூடிய மாடுங்க. ஒரு போடி மாடுங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா கடைப்பல் முளைப்பு, ஈத்து மூன்றாவது ஈத்து மாடுங்க. போட போகிற கன்று மூன்றாவது கன்று. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் பிடிச்சி காமிச்சிருக்காங்க. வீடியோ மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக பாருங்கள். சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. நல்ல நீட்டு போக்கில் ஒரு வாட்ட சாட்டமான மாடும் கூடங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா எட்டு மாத சினை நிறைவு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் கன்று போட ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது நாட்களுக்குள்ளே அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா மாடு கன்றினும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக மாட்டை நீங்கள் ஒரு டைமாச்சும் நேரில் போய் பார்த்து வாங்கிட்டு வரது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் மீட்டர் ஒரு நாளைக்கு பதினேழு பதினெட்டு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை கறந்த மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு பதினஞ்சு பதினாறுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் கறக்கூடிய மாடு. மாடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தான் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. ஒரு நல்ல பெரிய மாடாக வேணும், கலர் பேட்சில் இருக்கணும், நல்ல மூலச்சந்தில் வேணும், விலை வந்து பார்த்தீங்கன்னா குறைவாக வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டு நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் முப்பத்தி ஒன்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்து இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. சுத்த செவலையில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. இந்த மாட்டோட பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு, ஈத்து இரண்டாவது ஈத்து மாடுங்க. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்து ஒரு கன்று போட்டிருக்கு. போட போகிற கன்று இரண்டாவது கன்றுங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கன்று போட ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாட்களுக்குள்ளே அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா மாடு கன்றுங்க. இன்னும் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகலைங்க. இன்னும் நல்லா மடி எடுக்கும். கன்று போட்ட டைமில் ஃபுல்லாக மடி வைக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தத்தில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க. சுத்த சவலையில் ஒரு கொம்பு டைப் மாடுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு பதினொன்று பன்னெண்டு வரைக்கும் கேரண்டியாக கறந்துருக்கு. இந்த ஈத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஒரு பதிமூணு வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு பன்னெண்டு லிட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜாக கறவை குறையாமல் கறக்கூடிய மாடுங்க. குணமும் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. பல் கடைப்பல் முளைப்பு, ஈத்து இரண்டாவது ஈத்து மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் நாற்பத்தி நாலாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி தேவைன்றது எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் விருதுநகர் மாவட்டம் திருத்தங்கல் என்ற ஊரில் இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொல்லி தான் நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube channel subscribe பண்ண மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.